டியர் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TNPSC மேக்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட்டில் Time and Work sums, காலம் மற்றும் வேலை சம் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயரில் அதாவது இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் TNPSC exam நடந்தது இல்லையா? ஸோ அந்த கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஷார்ட்கட்டில் ஈஸியாக எப்படி போகிறது. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, ஏவோட தனியாக ஏ மட்டும் செஞ்சாருன்னா எத்தனை நாட்களில் முடிப்பார், பி மட்டும் எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு கேட்குற கொஷினில் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்கிற சம்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செய்கிறாங்க, ஏ மட்டும் எத்தனை நாள் செய்கிறார் அப்படின்னா பி தனியாக செஞ்சால் எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற ஒர்க்கை கொடுத்து இண்டிவிஜுவல் ஒர்க்கு கொடுத்து இன்னொருத்தருடைய இண்டிவிஜுவல் ஒர்க்கை கேட்டாங்கன்னா எப்படி போகிறது, அந்த மாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக, அதாவது ஒரு 30 செகண்ட்ஸில் ஈஸியாக முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு வேலையை ஏபி இருவரும் சேர்ந்து 8 நாட்கள் முடிப்பார். அப்போ ஏ ப்ளஸ் பி கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற ஒர்க் வந்து 8 நாட்கள். அப்புறம் ஏ மட்டும் 12 நாட்கள். ஸோ ஏ வந்து 12 நாட்களில் முடிப்பாங்க. சரிங்க. அப்போ பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் ஷார்ட்கட் பாருங்கள். ஷார்ட்கட் வந்து என்ன அப்படின்னா X Y by X minus Y, இதுதான் ஃபார்முலா. அதாவது முதல்ல கொடுத்துருக்கிறது எக்ஸ்ன்னு எடுத்துங்க, ரெண்டாவது கொடுத்து ஒய், அப்படியே இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். எக்ஸ் ஒய் 8 into 12 divided by X minus Y. ஆக்சுவலாக 8 மைனஸ் 12 போடலாம், இல்லை 12 மைனஸ் 8ன்னு போடலாம். அது நமக்கு தேவை அந்த வித்தியாசம், டிஃப்ரென்ஸ் தான். ஸோ 12 மைனஸ் 8ன்னே போட்டுக்கலாம். அப்போ தான் ப்ளஸில் வரும். இல்லை மைனஸில் வந்துச்சுன்னா நம்ம ப்ளஸில் மாற்றிக்கணும் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன வருது ஆன்சர்? 8 into 12 divided by 4. So 4க்கு 12 கழிச்சா 3, 8 8 3 24. ஸோ ஆன்சர் வந்து 8 3 பெருக்குனா 24. அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்க. இப்போ இதை போடுறதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ செகண்ட்ஸ் எடுத்துக்கிச்சு அப்படின்னு பாருங்கள். ரொம்ப கம்மி, 30 செகண்ட்ஸை விட, அதாவது நம்ம 10 நிமிஷத்தில் 20 சம்மு பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், ஏ ஒரு வேலையை, அதாவது ஒரு வேலையை ஏபி இருவரும் சேர்ந்து 8 நாட்கள் முடிப்பார். ஸோ இப்போ தான் நம்ம பார்த்தோம், அதுக்கு ஆன்சர் வந்து 24 நாட்கள். அதே கொஷின் தான் திரும்ப கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின் இன்னொன்று பாருங்கள், இதுவும் அதே தான் பாருங்கள், அதே கொஷின் தான். அடுத்தது பாருங்கள், ஏபி இருவரும் சேர்ந்து 12 நாட்கள் முடிப்பார். ஏ மட்டும் அந்த வேலையை 20 நாட்கள் முடிப்பார். பி மட்டும் தனியாக வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார் அப்படிங்கிற, அவ்வளோதான். ரெண்டுத்தையும் பெருக்கிங்க, அவ்வளோதான். ஸோ 12 into 20 by 20 minus 12. ஓகேங்களா? ஸோ 12 இன்ட்டு 20 டிவைடட் பை 8. இப்போ நாலாவது பல் அடிங்க, 2 8 2 8 5 20. திரும்ப இந்த 2க்கும் 12 கழிச்சா 6, 6 5 30. ஸோ 30, அவ்வளோதான். சிம்பிளாக 30 நாட்களில் முடிப்பாங்க. சிம்பிளாக அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக அழகாக அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப சிம்பிளான மாடல். அடுத்தது பாருங்கள், ஸோ இது ஏற்கனவே நம்ம இப்போ தான் பார்த்துட்டோம், 24 நாட்கள். ஸோ அதாவது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பாருங்க, இந்த ஒரு சில கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். ஏ மற்றும் பி ஆகியோர் இணைந்து ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி தனியாக அதே வேலையை 30 நாட்களில் முடிப்பார். ஏ மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார்? அதே சேம் தான். சரிங்களா? 20 இன்ட்டு 30 டிவைடட் பை 30ல் 20 கழிச்சிங்கன்னா 10. இந்த 10க்கு இதுக்கு அடிச்சிடலாம், என்ன வரும் 3. அப்போ 3 2 6, 60 நாட்கள். ஸோ ஆன்சர் வந்து 60 முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள். அடுத்தது பாருங்கள், ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை 20 நாட்களையும் ஏ மட்டும் அந்த வேலையை 24 நாள், பி மட்டும் அந்த வேலையை கேட்குறாங்க. ஸோ அதே சேம் ஃபார்முலா தான். 20 இன்ட்டு 24 பை 24லேருந்து 20 போச்சுன்னா 4, 4 இது வச்சு 6, 6 2 12, 120 நாட்கள் முடிஞ்சு போச்சு. ஜஸ்ட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் தான். அடுத்து ஏபி சேர்ந்த வேலையை 6 நாட்கள் முடியும், பி மட்டும் வேலையை 17 நாட்கள் முடிப்பார்னா ஏ மட்டும் தனியாக முடிக்கிறது எவ்வளோ நாள் ஆகும்? அதே சேம் தான். 6 இன்ட்டு 5 டிவைடட் பை 5ல் 6 போச்சுன்னா 9, ரெண்டுத்துக்கு அடித்தா 2 3 6, இதுக்கு 3 3 9, இதுக்கு மறுபடியும் அடித்தா 5, 5 2 10, 10 நாட்களில் முடிப்பாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். அதாவது ஏவும் பியும் சேர்ந்து கொடுத்துட்டு ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் தனி ஒர்க் கொடுத்தாங்கன்னா இதான் ஃபார்முலா. என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா XY divided by X minus Y. அதாவது ரெண்டு நம்பரையும் பெருக்கிங்கன்னா ரெண்டு நம்பரையும் கழிச்சிக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஏ மற்றும் பி சேர்ந்து ஒரு வேலையை 15 நாட்கள் முடிப்பார், வேலையை பி தனியாக 40 நாட்கள் சேர்ந்து முடிப்பார் எனில் அப்படின்னு கொடுத்துட்டு அவ்வளோதான், வேறு எதுவுமே கொடுக்கல. ஏ எவ்வளோ நாளில் முடிப்பார்லாம் கேட்கல. சரிங்களா? இப்போ இது எப்படி போகிறது பாருங்கள். முதல்ல வந்து 15 இன்ட்டு 45 பை 45 மைனஸ் 15, கரெக்டுங்களா? ஸோ 15 இன்ட்டு 45 பெருக்கவே கூடாது நமக்கு, 45 இன்ட்டு 15 பெருக்கலாம் கூடாது, பை 30. ஸோ இந்த 15க்கு 30 கிடச்சா 2 வரும். அப்போ 45 பை 2 வருது ஆன்சர். ஆன்சர் வந்து 45 பை 2 இல்லைன்னா 22.5. சரிங்களா? இதான் ஆன்சரு. ஆனால் ஆன்சரில் ஆப்ஷனில் இதை கொடுக்கல. என்ன கொடுத்துறான் பாருங்களேன், பிஏ விட ஏ 2 மடங்கு நல்ல வேலைக்காரர். இப்போ ஏ வந்து 22 நாளில் முடிகிறாரு, ஆனால் பி 45 நாள். அதாவது ஏ வந்து 45ல் பியோட வேலையில் பாதி நாட்கள் இவர் முடிச்சிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ வந்து பியை விட 2 மடங்கு வேலைக்காரர் தான் அர்த்தம். 2 மடங்கு டபுளாக. ஏன்னா இவர் 45 நாள் எடுத்துக்கிறார் பி முடிக்கிறதுக்கு. பி முடிக்கிறதுக்கு 45 நாள், ஏ முடிக்கிறதுக்கு 22 நாள். அவர் இதில் பாதி தான் எடுத்துக்கிறார். அப்படின்னா இவர் வந்து டபுள் மடங்கு வேலை செய்கிறாருன்னு அர்த்தம். ஏ வந்து டபுள் மடங்கு வேலைக்காரர்னு அர்த்தம். சரிங்களா? அதுதான். ஏன்னா பி வந்து 45 நாள் எடுத்துக்கிறாரு அந்த வேலையை முடியுது, அதே வேலையை ஒரு 22 நாளில் முடிச்சுக்கிறார் இல்லையா? அப்போ பாதியில் முடிச்சுக்கிறதுனால இதுக்கு ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன், பியை விட ஏ 2 மடங்கு நல்ல வேலைக்காரன். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற ஒர்க்கு இண்டிவிஜுவல் ஒர்க் கொடுத்துட்டு இண்டிவிஜுவல் மாடல் முடியுது. அடுத்த மாடல் வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you students. நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம TNPSCயில் வெறித்தனமாக 25 25 ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம்.